வணக்கம். RR Homes அனைவருக்கும் வீடு மற்றும் வீட்டுமனை. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? ராஜாராமுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கூடிமான வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கெல்லாம் கொஞ்சம் ராஜாராமுக்காக கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு வீட்டுமனை தாங்க ரெட் ஹில்ஸுங்க. இன்றைக்கி எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி ரெட் ஹில்ஸோட வளர்ச்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போயிருப்பீங்க, அந்த நேஷனல் ஹைவே வழியாக உங்கள் கார்லேயும் உங்கள் பைக்லேயும் போயிருப்பீங்க. இன்றைக்கி ரெட் ஹில்ஸில் இல்லாத கார் ஷோரூம் கிடையாது. ஒரு கார் ஷோரூம்ஸ் அங்கே அதிகமாக வருதுன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த செக்டர் மக்கள் வந்து உள்ளே என்ட்ரி ஆகுறாங்கன்னு அர்த்தங்க. அதாவது ஒரு நல்ல டெவலப்மெண்ட் ஆகுது, ரீசேல் வேல்யூவில் நல்ல டெவலப்மெண்ட் ஆக போகுது அப்படின்னு redhills வந்து அர்த்தம். இன்றைக்கி ரெட்ஹில்ஸில் ஒரு இருபது லட்ச ரூபாய், இருபத்தஞ்சி லட்ச ரூபா, முப்பது லட்ச ரூபாய்க்கெலாம் லேண்டு கிடைக்குது. நாளைக்கு கொளத்தூர், அம்பத்தூர், கொரட்டூர் இதெல்லாம் எப்படி டெவலப்மெண்ட் ஆச்சுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இன்றைக்கி அந்த ரேட்டுக்கு இன்னும் ஒரு ஐந்து வருடத்துக்குள் இன்றைக்கி அந்த ரேட்டுக்கு மாறும் கண்டிப்பாக redhills. ஏன்னா பாடியநல்லூர் வரைக்கும் உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷன் ரெட்ஹில்ஸில் கொண்டு வர போகிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸோடைய மார்க்கெட் ஏரியாவாக இருக்கட்டும், இன்றைக்கி ரெட்ஹில்ஸோடைய பேருந்து நிலையமாக இருக்கட்டும், இன்றைக்கி பிரம்மாண்டமான ஒரு ஏரியாவாக அங்கே அமைஞ்சிருக்கு. வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கக்கூடிய ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், ஒரு ஸ்கூலாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், எல்லாமே நியர்பையில் இருக்கக்கூடியது ரெட்ஹில்ஸுங்க. அதுவும் மெயினாக கொளத்தூர் அப்படின்ற ஒரு மெயின் சிட்டிக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாங்க. அது இல்லாமல் உங்களுக்கு பைபாஸ் போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு ஆக்சஸ் இருக்குது, பஸ் ரூட் இருக்குது. இன்றைக்கி ரெட்ஹில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சென்னையிலேருந்து எல்லா பஸ்ஸுமே இன்றைக்கி ரெட்ஹில்ஸ்லேருந்து வெளியே போகுதுங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் ரெட்ஹில்ஸில் ஒரு வீட்டு மனை கண்டிப்பாக நீங்கள் வாங்கணுங்க. ஏன்னா இன்றைக்கி redhills வந்து பாருங்கள், இந்த வீட்டு மனையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த இடம் நம்ம சைட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிஎம்டிஏ அண்டு ரேரா அப்ரூவ்டுங்க. ஒன் மந்தில் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறீங்களா, ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா, ஈசி இதெல்லாம் நாங்கள் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபரும் போயிட்டுருக்குங்க. சைட்டில் வந்து ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டுருக்கு. பேங்க் லோன் இருக்குது உங்களுக்கு. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து பேங்க் லோன் இருக்குது. மினிமம் சேலரி நீங்கள் ஒரு முப்பது முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் நீங்கள் சேலரி உங்கள் வீட்டில் இருந்தால், நீங்கள் சேலரி வாங்கினா, இல்லை ஒரு ஐடி ஃபைல் பண்ணுறவங்களா இருந்தால் இங்கே கண்டிப்பாக நீங்கள் லோன் வந்து பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு லேண்டுக்காக லோன் வாங்குறதுல தப்பே கிடையாதுங்க. ஏன்னா நான் உதாரணத்துக்கு சொல்ல போனால் இன்றைக்கி ஒரு முப்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஒரு அறுபது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் லோன் கட்டுறீங்கன்னா, எக்ஸாம்பிள் அது நாளைக்கு ஒரு ஒன்றரை கோடி ரெண்டு கோடி போகும்போது நமக்கு ப்ராஃபிட் தானே, லேண்டோட இது வந்து ப்ராஃபிட் தானே வரும், உங்களுக்கு டவுன் போகாதுல்ல. அப்போ கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கூடியமான வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு புதுவிதமான ஒரு சைடை நோக்கி நம்ம போகலாங்க. நன்றி, வணக்கங்க.